அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு நெஞ்சங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் ஆறு. ஏண்டா தம்பி, கோயிலுக்கு தானடா போகிறோம், அதுக்கு ஏண்டா குணாவை இங்கே விட்டுட்டு போகணும், அவனும் நம்ம கூட வரலாம்ல என்று வள்ளி கேட்க, இல்லைம்மா, முக்கியமான ஃப்ரெண்டு ஒருத்தர் வரணும்னு சொல்லியிருக்கார், அவரை பார்த்துட்டு நாளைக்கு கிளம்பி வந்துடுவாமா, நீ பயப்படாம வா என்று ஏதேதோ சமாதானம் கூறி அழைத்துச் சென்றான். குருவாயூர் சென்றதும் முதலில் சாமி தரிசனம் முடித்துவிட்டு ஒரு ஹோட்டலில் அறை எடுத்து அம்மாவை மட்டும் அங்கே விட்டுவிட்டு நண்பர்கள் இருவரும் மீண்டும் கோயிலுக்கு வந்து திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தனர். மறுநாள் திருமணத்திற்கு கோவில் அனுமதி வாங்கி கொண்டு எல்லாவற்றையும் முடித்துவிட்டு ஹோட்டல் அறைக்கு வந்தனர். பால்கனிக்கு வந்து ஜான்சியின் நம்பருக்கு கால் செய்தான். ஒரே ரிங்கில் எடுத்தவள் சொல்லுங்க சுகன் என்றாள். ரெடியா இருக்கியா ஜான்சி, உன் அப்பாவுக்கு எந்த சந்தேகமும் இல்லையே என்று சுகன் கேட்டதும், இல்லை சுகன், என் ஃப்ரெண்டு இரண்டு பேரும் கூட வர்றதால எந்த பிரச்சனையும் இல்லை, நானும் ரெடியாகிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் குணாவோட ரயில் ஏறிடுவோம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று உற்சாகமாக பேசினாள். ம் ம் ரொம்ப நல்லதுமா, பார்த்து ஜாக்கிரதையா வாங்க என்று கூறிவிட்டு செல்லை அணைத்து பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். இதற்கு மேல் அம்மாவிடம் மறைக்க முடியாது என்று உறுதியாக கூறிய சேது வள்ளியம்மையின் காலடியில் அமர்ந்து தனது காதல் விவகாரத்தை கூறவும் அதிர்ந்து போன வள்ளியை சுகன் வந்து சமாதானம் செய்தான். அட பாவிகளா, முதலாளி மகளையா இப்படி கூட்டி வர போறீங்க, ஐயோ விஷயம் தெரிஞ்சா நம்மளை உசுரோட விடமாட்டாங்களே, இப்போ நான் என்ன செய்வேன் ஆண்டவா என்று புலம்பி அழுதவளின் மறுபக்கத்தில் அமர்ந்து கைகளை பற்றிய சுகன், அப்படித்தான் சாவணும்னா செத்து போகலாமா, உன் மகன் சேதுவுக்காக இதை கூட செய்ய மாட்டோமா அம்மா என்று கேட்டதும் இரு மகனையும் தன் மடியில் சாய்த்து, விளையாட்டு பிள்ளைகளா இருக்கீங்களேடா, நான் போனா பரவாயில்லையே, நீங்கள்லாம் வாழ வேண்டிய பிள்ளைங்களாச்சே என்று அழுதாள். இப்போ அப்படித்தான் சொல்வாமா, காலையில் உன் மருமகள் வந்ததும் பாரு, நீயே முன்னாடி நின்று எல்லாத்தையும் செய்வ என்று சிரிப்புடன் கூறியவன், அந்த பொண்ணு இல்லைன்னா சேது நமக்கு இல்லைம்மா, அதான் துணிஞ்சு இறங்கிட்டோம் என்றான். இருந்தாலும் பதட்டம் தணியாமல் சேதுவின் கைகளை பிடித்தபடியே அமர்ந்திருந்தாள் வள்ளி. முதலாளியால் சேதுவின் உயிருக்கு ஆபத்து வந்துவிடக் கூடாது என்று பயம்தான் அதிகம் இருந்தது. அன்று இரவெல்லாம் திடீர் திடீரென்று பயந்து எழுந்து சேதுவை தேடிய தாயை கண்டதும் பிள்ளைகளும் கண்ணீர்தான் வந்தது. எதுவும் ஆகாதுமா, தைரியமா இருமா என்று பலவாறாக தேற்றி உறங்க வைத்தனர். மறுநாள் காலை ரயிலில் வந்து இறங்கிய குணா மற்றும் ஜான்சி அவள் தோழிகளை சுகன் சென்று ஹோட்டலுக்கு அழைத்து வந்தான். அங்கே வள்ளியை கண்டதும் அத்தை என்று அன்போடு அழைத்து காலில் வந்து விழுந்தவளை கண்டு பதறிப்போனாள் வள்ளி. ஐயோ முதலாளியம்மா வந்து என் காலில் விழுறீங்களே என்று தவிப்புடன் கூறியதும், இன்னையிலிருந்து நான் உங்க மருமகள் அத்தை, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க போதும் என்று அன்புடன் கடிந்தவளை அதிசயமாக பார்த்தாள் வள்ளி. ஆண்கள் மற்றொரு அறைக்கு போய்விட குளித்து முடித்து வந்த ஜான்சி அவசரமாக மணமகளாக அலங்கரித்தனர் அவள் தோழிகள். முதலில் பயந்து ஒதுங்கியிருந்த வள்ளி வார்த்தைக்கு வார்த்தை அத்தை என்று அழைத்த ஜான்சியின் அழைப்பில் மனதை பறிகொடுத்து இயல்பாக அவளிடம் பேச ஆரம்பித்தாள். மணமக்கள் தயாரானதும் எல்லோரும் ஒரு வாடகை காரில் கோவிலுக்கு கிளம்பிச் சென்றனர். சுகன் மட்டும் முன்பே வந்திருந்து தயாராக இருக்க சேதுராமன் ஜான்சியின் திருமணம் முறையான சடங்குகளுடன் எளிமையான முறையில் நடந்தேறியது. மாங்கல்யத்தை சுகன் எடுத்து தனது அம்மாவிடம் கொடுத்து உன் புள்ளைகிட்ட கொடுத்து மருமகளுக்கு கட்ட சொல்லுமா என்றான் புன்னகையுடன். மாங்கல்யத்தை கண்களில் ஒற்றிய பிறகு திரும்பவும் ஐயரிடமே கொடுத்து உங்க கையாலேயே கொடுங்க சாமி என்றாள் வள்ளி. தடுத்து கூற முயன்ற சேதுவின் கையை பிடித்து அமைதியாக இருக்கும்படி கூறவும் அதன்பின் மந்திரங்கள் கூறி ஐயர் கொடுத்த மாங்கல்யத்தை வாங்கி ஜான்சியின் கழுத்தில் கட்டினான். தம்பதிகளாக தன் காலில் விழுந்தவர்களை தூக்கி அணைத்து கொண்டு அழுதே விட்டாள் வள்ளி. என் பிள்ளைங்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது கடவுளே என்று ஆத்மார்த்தமான பிரார்த்தனையுடன் ஆசீர்வதித்தாள். திருமணம் முடிந்ததும் மனைவியை விட்டுவிட்டு தனது நண்பர்கள் இருவரையும் அணைத்து கொண்டு உணர்ச்சி வசத்தில் கண்ணீர் விட்ட சேதுவை கண்டு ஜான்சிக்கும் கண்ணீர் பெருகியது. வேகமாகச் சென்று அந்த நண்பர்களுடன் இவளும் மெல்லிய அணைப்புடன் இணைந்து கொண்டாள். எல்லாம் சுபமாக முடிந்தது. ஹோட்டலுக்கு சென்று உணவை முடித்து கொண்டு அறைக்கு வந்தனர். தன்னிடம் மிச்சமிருந்த பணத்தில் ஊருக்கு செல்ல தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு மிச்சமிருந்ததை சேதுவிடம் கொடுத்தான் சுகன். இவ்வளவு காசு எதுக்குடா என்று சங்கடமாக கேட்டவனின் தோளில் தட்டி ஆலப்புழா போய் போட் ஹவுஸ்ல இன்னைக்கு நைட்டு தங்குறதுக்கு இந்த ஹோட்டல்ல இருந்தே ஏற்பாடு செய்துட்டேன். இன்னும் எங்கேயாவது போகணும்னா போயிட்டு வாங்க. ஆனா அதிகமா வெளியே சுத்தாதீங்க. யாராவது பார்த்துட்டா பிரச்சனை ஆயிடும் என்று கூறிவிட்டு மற்றவர்களை அழைத்து கொண்டு சிவகாசிக்கு கிளம்பினான். இன்றுதான் புதிதாக பிறப்பெடுத்தவன் போல் உற்சாகம் ஊற்றெடுக்க தனது காதல் மனைவியை அழைத்து கொண்டு ஆலப்புழாவுக்கு தேன் நிலவு கொண்டாட கிளம்பினான் சேது. சேது ஜான்சி திருமணம் முடிந்து தம்பதிகளை கேரளாவிலேயே விட்டுவிட்டு சிவகாசி திரும்பியவர்களில் வள்ளியம்மைக்கு மட்டும் பதட்டம் தணியவே இல்லை. முதலாளிக்கு தெரிந்தால் என்ன ஆகுமோ என்ற பயம் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் சுகனுக்கும் குணாவுக்கும் துளிக்கூட பயமில்லை. நடப்பது நடக்கட்டும், நாங்க இருக்கோம் என் நண்பனுக்கு என்ற துணிவுடன் இருந்தனர். மறுநாள் வழக்கம் போல கம்பெனிக்கு கிளம்பினர். மகன்களை தடுத்து நிறுத்தி சாமிகளா அவசரப்பட்டு யார்கிட்டயும் சொல்லிப்புடாதீங்கடா. அந்த மனுஷன் காதுல விழுந்தா நம்மளை உசுரோட விடமாட்டார் கவலையும் கண்ணீருமாக கூறிய அம்மாவை அணைத்து தனது நெஞ்சை தட்டி காட்டினான் குணா. அம்மா இன்னும் பழங்காலம் மாதிரி பேசாதம்மா. இப்போ பாரு யாரையும் யாரையும் அடிமைப்படுத்தவும் முடியாது அடக்கி வைக்கவும் முடியாது என்றவன் தாயின் முகத்தில் இருந்த கலக்கத்தைக் கண்டு சரி சரி நீ கவலைப்படாம இரு நாங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம் என்று கூறிவிட்டு கிளம்பினான். கம்பெனியில் எந்த மாற்றமுமின்றி அமைதியாக போனது. அவரவர் தங்கள் வேலைகளை கவனிக்க சரியாக ஐந்து மணிக்கு நல்லமுத்து காரில் வந்து இறங்கினார். எல்லாரையும் நலம் விசாரித்தபடி வந்தார். சுகனின் அருகில் வந்ததும் ஏல தம்பி உன் கூட இன்னொரு சேக்காளி வருவானே அவன் வரலையா என்று கேட்க அடேங்கோ மருமகன்யா அவன் உனக்கு என்று மனதுக்குள் சொல்லியபடி இல்லங்க முதலாளி அவன் பள்ளிக்கூட சிநேகிதனுக்கு கல்யாணம்னு அசலூர் போயிருக்கானுங்க சுகன் வேலையில் கவனமாக பதில் சொன்னான். ம்ம் வேலை செஞ்சு சம்பாதிக்கிற வயசுல கல்யாணம் காட்சின்னு ஊரை சுத்தாம நாலு காசு சம்பாதிக்க சொல்லு தம்பி என்றவர் சற்று தூரம் போய் மீண்டும் திரும்பி வந்து அந்த பைய பெருசா ஏதோ படிச்சிருக்கான்னு சொன்னீங்கல்ல படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கலன்னா பரவாயில்ல தம்பி, நம்ம கம்பெனியிலே நிரந்தரமாக வேலை செய்ய சொல்லு. ஒரு ரூபாய் வரைக்கும் அட்வான்ஸ் கொடுக்கலாம் என்று போகிற போக்கில் சொல்லிக் கொண்டு போனார். சுகனுக்கு ஆத்திரமாக வந்தது அடிமைகள் படிக்கக் கூடாது என்ற அகங்கார நல்லுவின் வார்த்தைகளில். ஒரு லட்சம் அட்வான்ஸ் தர்றியா? போ போ, என் சேதுவுக்கு பெரிய ஆபீசர் வேலை கிடைக்கத்தான் போகுது. அப்ப நீ அவன் முன்னாடி மருமகனேன்னு கைகட்டி நிக்கத்தான் போற ஆத்திரத்துடன் தனக்குள் சொல்லிக் கொண்டான். அடுத்த நாளும் இதே கதியில் செல்ல அந்த மூன்று நாளும் சேதுக்கு அடிக்கடி போன் செய்து எங்கே எப்படி இருக்கிறார்கள் என்று விசாரித்துக் கொண்டான். ஜான்சியிடம் கூட வள்ளியம்மையின் பேசி தைரியமாக இருக்கும்படி கூறினாள். மூன்றாம் நாள் இரவு தம்பதிகள் இருவரும் சிவகாசி கிளம்பினர். செங்கோட்டை வரை ஒன்றாக வந்து இறங்கியவர்கள் அதன் பிறகு ஒரே பேருந்தில் தனித்தனி இருக்கையில் அமர்ந்தனர். அவர்களின் முன் ஏற்பாட்டின்படி ஜான்சியின் தோழி வந்து பாதி வழியில் இணைந்து கொண்டாள். பேருந்து பயணத்தில் தனது காதல் மனைவியை பார்த்தே தனது பசியை தீர்த்துக் கொண்டு வந்தான் சேது. சிவகாசி வந்தடைந்தனர். ஜான்சிக்கு அவள் வீட்டு கார் வந்து தயாராக இருக்க சேதுவிடம் பார்வையால் விடை பெற்றுக் கொண்டு தோழியுடன் காரில் ஏறினாள். சேதுவை அழைத்துச் செல்ல சுகன் தயாராக இருந்தான். நண்பனின் பின்னால் அமர்ந்தவனின் பார்வை ஜான்சியின் கார் கண்ணை விட்டு மறையும் வரை அதையே தொடர்ந்தது. வீட்டுக்கு வந்தவனை முழுசாக பார்த்த பிறகுதான் மூச்சே வந்தது போல் வள்ளியம்மை ஓடி வந்து சேதுவை அணைத்துக் கொண்டாள். அந்த தாயின் அன்பு கண்டு கலங்கிப் போனான் சேது. நல்லாருக்கியா சாமி என்ற தாய்க்கு அன்பால் புகுந்த கண்ணீரையே பதிலாக தந்தான். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.